الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وقال النبي صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، المهاجر من هجر ما نهى الله عنه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறை இல்லமா காபத்துல்லாவையும் இறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌதா ஷரீஃபையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் செல்வதற்கான சந்தர்ப்பத்தை தந்தருள்வானாக. ஆமீன். சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், சுலஹாக்கள், சுஹதாக்கள், ஹுஜ்ஜாஜுகள், உம்மாறுகள், ஹுப்பாதுகள் அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இஸ்லாம் என்ற மார்க்கம் மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு பேசுகிறது என்று சொன்னால், அவன் எவ்வாறு தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது வரை பேசக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமாக இருக்கிறது. நினைக்கின்ற இடத்துல இஷ்டத்தின்படி மிருகங்கள் அடிச்சு விடுற மாதிரி நம்ம அடிச்சு விட்டுற முடியாது. நம்முடைய சிறுநீர் தேவையாக இருக்கட்டும், எந்த தேவையாக இருக்கட்டும், இஸ்திஞ்சாவுக்கு உள்ள போறதுக்கே ஒரு துவா இருக்குது இல்லையா? துவாவோட தான் உள்ள போவோம்.
வெளியே வர்றதுக்கு ஒரு துவா இருக்குது. அந்த அளவிற்கு சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புனிய தீனு அலன் நஸாஃபதி, தீனுடைய அஸ்திவாரம். புனியா என்றால் அடிப்படை, அஸ்திவாரம், கட்டிடம். அலன் நசாஃபத்தி, நசாஃபத்தின் மீது இருக்கிறது. நசாஃபத் என்று சொன்னால் சுத்தம், சுகாதாரம், தூய்மை. இந்த மறைஞ்சு போகக்கூடிய பழக்கம் இருக்கு பாத்தீங்களா, நமக்கு மட்டும்தான் உண்டு. எத்தனை பேருந்துல போயிருப்போம், அவன் நிற்கக்கூடிய பல ஹோட்டல்ல இந்த காலத்துல வேணா ரெஸ்ட் ரூம் இருக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு ரெஸ்ட் ரூம்லாம் இருக்காது, ஹோட்டல் இருக்கும். ஆம்பளைங்களாம் அப்படி லைனா போயிடுவாங்க அந்த பக்கம். நம்மளும் போயிருக்கோம். நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் தூரமா போயிட்டு உட்கார்ந்து, அந்த காலத்துல சாப்பீஸ் வச்சுக்குவாங்க உறிஞ்சுறதுக்கு. இப்ப அதுக்கான காகிதம்லாம் வந்துருச்சுல்ல. அந்த மாதிரி நினைச்ச மாதிரிலாம் போக முடியாது, போகக்கூடாது. சிறுநீருடைய சரியான சுத்தம் இல்லாததின் காரணமாக அஸாபுல் கபர் நடக்கக்கூடிய செய்தியை சம்பவமாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஹதீஸ்ல இருக்குது, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிப்பு செய்றாங்க, தன்ஸீஃபு, சுத்தத்தை கடைபிடிங்கள், ஃபைனல் நஸாஃபத ஃபைனல் இஸ்லாம தன்ஸீஃபுன், ஏனென்றால் இஸ்லாம் என்பதே சுத்தம் என்பதற்கு மறுபெயர். இந்த மாதிரி நிறைய ஹதீஸ். அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், அத்தஹூரு நிஸ்புல் ஈமான். தஹூர் சுத்தம் என்பது பாதி ஈமான், சுத்தம் என்பது ஈமானின் ஒரு வகை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா நம்ம நினைச்சு வச்சிருக்கிற சுத்தம் வேற. இன்னைக்கு அல்லாஹ் சொன்ன சுத்தம் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த தாலீம் என்ன, சுத்தம் எதற்கு சொல்கின்றோம்? இன்னைக்கு மிகப்பெரிய வியாபாரம் எது தெரியுமா? ஹலாலான வியாபாரம். ஃபேன்சி கடையில விற்கிது பாருங்க, powder, soap, spray, body spray, கேடி ஸ்ப்ரே, சரி ஏதோ ஒரு ஸ்ப்ரே. அல்லாஹ் அக்பர். ஆல்கஹால் இல்லைன்னா ஜாயிஸ் தான் ஜி. அப்ப எதுக்கு பேசுற அப்படின்னு நீ கேட்கலாம். எதுக்கு பேசுற தெரியுமா? இது வீண் விரயத்துக்குள்ள வருமா வராதா?
எவன் எவ்வளவு சம்பாதிக்கிறானோ அதுல ஒரு காலு பங்கு. மனைவி ஒரு சோப் பயன்படுத்துவாங்க, கணவர் ஒரு சோப் பயன்படுத்துவாங்க, பசங்க சொல்ல அந்த மாதிரி மனைவிக்கும் அந்த மாதிரி கணவனுக்கு பிறந்த பசங்க எப்படி இருப்பாங்க? பயன்படுத்துறது தப்புன்னு சொல்ல வரல. எவ்வளவு நேரங்கள் நேரங்களை வீண்விரயம் செய்வது வீண்விரயம் இல்லையா? தொழுகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் முடியல நம்மளால. கொஞ்சம் ரெண்டு மூணு ஆயத்தை அதிகமா ஓதிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம மாமோ வச்சுக்கலாமா அனுப்பிச்சிடலாமா ஒண்ணு அப்படின்பாங்க. எனக்கு இல்லை, எல்லா இதுக்கும் அதான் விதி. உங்களுக்கு ஏற்ற மாதிரி தொழு வைக்கணும். அந்த டைமிங் பார்த்துக்கிட்டே தொழு வைக்க முடியும், பார்த்துக்கிட்டே பயான் பண்ணலாம். ஏன்னா முசல்ல இங்க போட்டுருங்க, கொஞ்சம் பார்க்கலாம், தப்பு இல்லை, தொழுவ முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு சுத்தம் என்பதற்கு அடையாளம் என்ன? சஹாபாக்கள் இந்த மாதிரி சுத்தத்துல இருந்தாங்களா? ஏன் நபிமார்கள் இருந்தார்களா? சுத்தம் என்பதற்கு இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் நான்கு கருத்து சொல்றாங்க. சுத்தம்னா என்ன தெரியுமா? இந்த ஹதீஸ்லாம் சொல்லப்பட்ட ஹதீஸுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு சுத்தம் நாம் நினைக்கிற மாதிரி தான். ஒசுவோடு இருந்து பாருங்களேன், வேற மாதிரி இருக்கும் உடம்பு, இருக்கா இல்லையா? நம்ம எல்லாம் ஒசுவோட இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்கு பாத்தீங்களா? விட்டா உயிரை கொடுத்துருவோம். ஆனா நம்ம வாங்குறது யாருடைய உயிரை? கால் இல்லாதவன், விரல் இல்லாதவன், நொண்டி பலகீனமானவன், இவனை நீ அடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அடிக்கணும்னு சொன்னா அல்லாஹ் எதிர்க்க வந்து அடிக்கணும், லீகலுடன், இல்லீகல் இல்லை. சரி, ஒது ஒது செய்ய முடியலன்னா தயமும். இது அதே மாதிரி குளிப்பு கடமையாச்சுன்னா குசுல், ஜனாபத்துடைய குசுல். நிக்கானவங்களுக்குலாம் தெரியும், நிக்கானவங்களுக்குலாம் தெரியும். நைட்டு கடமை ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், குளிக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு அசூசை இருக்கும். இருக்குதா இல்லையா ஜி? எனக்கு இருக்குது. நான் என்னை பத்தி பேச வரல, பெரியவங்களை கேட்டு பாருங்க. இன்னைக்குள்ள பெரிய பெரியவங்க இருக்காங்க, எப்போ கடமையாயுதோ அப்பவே முடிச்சுக்குவாங்க. இதுதான் ஆரோக்கியத்துடைய உச்ச நிலை. இவர் கடமையாகிறது எத்தனை மணிக்கு சொல்ல வேண்டாம், குளிக்கிறது எத்தனை மணிக்கு அதுவும் சொல்ல வேண்டாம். ஹதரத் ஜும்மைக்கு ஃபதருக்கு பாத் ஹுவா ஹதரத் சாடே பாரது நாளைக்கும் ஹதரத் அப்படின்பான். எப்படி ஃபதருக்கு பிறகு ஆத்தான் குளிப்பு கடமை. குளிக்கிறது எப்போ? பன்னெண்டரை மணி. ஃபத்வா எப்போது? ஒன்றரை மணி. அவன் ஒன்னே முக்கால் வரைக்கும் இருப்போம் ஹதரத், பிரச்சனை கிடையாது.
ரிசர்வேஷன் போகில நம்ம போகில போகணும்னு அவசியம் இல்லையே, எதுக்குள்ளேயாவது போனா போயிடலாம்ல, உள்ளேயே நடந்து போலாம்ல. அந்த மாதிரி அதுக்குதான் நான் முதல்ல இருந்தே சொல்றது உண்டு, நிர்வாகத்துடைய உத்தரவுப்படி மொஹல்லவாசிகள் உத்தரவுப்படி திடீர்னு இப்போ முடிச்சுக்கணும். சும்மா வாக்குறுதா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் முடிச்சிடலாமா? எத்தனை பேர் தொழுவ மிஸ் ஆகும் தெரியுமா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு, லாஸ்டா வருது லேட்டா பீக் அவங்களாம். அப்ப நம்மளாம் பேசுறோம், நம்ம பைத்தியம் கேட்கிற நீங்களாம், நான் சொல்லலட்டி அவங்க நினைக்கிறாங்க. எங்க சமூகம் போயிட்டு இருக்கு தெரியுமா? அவுதுல்லா லயாதுல்லா, தஜ்ஜாலை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். பணத்துல ஊழல், அதுல ஊழல், இப்போ ஓட் லிஸ்ட்ல ஆளே இல்லை. நௌதுபில்லா, உன்னை என்னென்ன ஆக போகுது தெரியல. எனவே நான்கு விதமான சுத்தங்கள் இருக்குது. ஒன்று, ஒது இல்லை என்று சொன்னால் ஒது செய்வது, குளிப்பு கடமையாச்சுன்னா குளிச்சு சுத்தமாவது. இரண்டாவது என்ன தெரியுமா? இரண்டாவது பாவத்தை விட்டு விலகுவது. இது வரல, நீங்க நினைக்கிறீங்களா உங்களுடைய மகா நடிகர்கள் ஒருத்தர் சொல்றான், அவ்வளவு கோபம் வருது எனக்கு, திருச்சியில எட்டி பார்த்த மாப்பிள்ள எல்லாம் வெள்ள தெரியுமாங்க. எவன் திருச்சியில எட்டி பார்த்தானா அவ்வளவு அழகா. நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமா? புரியல. திருச்சி கூட்டம், பல கடைகள், சேதம், இவன் எட்டி பார்த்தானா அவ்வளவு அழகா அவரு. அப்ப நம்மளாம் ஈமான் உள்ளவன் அழகானவனா, ஈமான் உள்ளவன் அழகானவனான்னு சொல்லுங்க. இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, நான் போயிடுறேன். நீங்க எந்த மாதிரி ஹீரோ கொண்டு வாங்க, அவன்கிட்ட ஈமான் இல்லைன்னு சொன்னா அவன் மனுஷனே கிடையாதுன்னு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. புரியுதுங்களா? கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. மனிதனை மற்றவங்களை மதிக்காதீங்கன்னு நான் சொல்ல வரல. அப்ப என்ன நசாஃபத் என்பதற்கு அர்த்தம் என்ன? பாவத்தை விட்டு, குனாஹோं से बचना, खताओं से बचना, பாவத்தை விட்டு விலகுவதற்கு பெயர் சுத்தம், நசாஃபத். இந்த ஹதீஸ்க்கு அதுதான் அர்த்தம், அதுவும் அர்த்தம். ஒசு செய்யக்கூடிய நம்முடைய முக தவறு செய்யலாமா? ஒசுடைய தண்ணீர் படக்கூடிய கண்களில் தவறான காட்சிகளை பார்க்கலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ எங்க கொண்டு வந்த? நானா கொண்டு வரல, ஹதீஸ் மூலமா தான் சொல்லிட்டு இருக்கேன். இங்கேதாங்க சுத்தத்தை காட்டணும். அரே என் ட்ரெஸ் அழுக்கா இருக்கலாம் அவரு, ஆனா நான் பாவம் செய்ய மாட்டேன் அவரு. எப்படி சஹாபாக்கள் உங்களை மாதிரி நம்மள மாதிரிலாம் கிடையாதுங்க. டிப்டாப் எப்படி இந்த ட்ரெஸ்ஸை வச்சு என்ன நம்பாதீங்க, அவ்வளவு அழுக்கு இருக்கு நமக்கு, எனக்கே இருக்கு, உங்களுக்கு மாமாக்கு. நான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை சுத்தமா இருந்துச்சு. இமாம் யாரு? ரசூலுல்லாஹ்.
இமாம் யாரு? ரசூலுல்லாஹ். நீங்க சஹாபாக்களும் இல்ல, நவுசுபில்லா, நான் ரசூலுல்லாவும் இல்லை. நீங்க எந்த நீங்க எட்டு சதவீதம் பண்ணீங்கன்னா நான் பதினாறு சதவீதம் தவறு செய்வேன். அதாங்க வாழ்க்கை, இதான் பிராக்டிக்கல். செய்யாத உலகத்துல மனிதனே கிடையாதுங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. நதாஃபத் என்பது, சுத்தம் என்பது வெறும் ஒது செய்வதால் சுத்தம், அது ஒரு தனிப்பட்ட சுத்தம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஒது இல்லாமல் தொழுகை இல்லை, எவருடைய தொழுகையாக இருந்தாலும் சரி. குளிப்பு கடமையாகிவிட்டால் குளிக்காமல் தொழ முடியாது, பள்ளிக்கு வர முடியாது. மசாயில் இருக்கிறது, அது மட்டும் நசாஃபத் கிடையாது. நசாஃபத் என்பது खताहों से बचना, गुनाहों से बचना, गुनाहों से परहेज करना. பாவத்தை விட்டு விலகிட்டேன்னு நினைங்க, விலகுங்க. அவன் வந்து சுத்தமானவன். ஏன் நினைக்க முடியாதா, செய்ய முடியாதா? நமக்குரிய ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட விஷயமா? இத்தனை நாளா நான் ஷைத்தான் பின்னாடி இருந்தேன், இன்னைக்கு விட்டுட்டேன் அதை அப்படின்னு என்கிட்ட சொல்ல வேணாம். அல்லாட்ட தௌபா இஸ்திக்ஃபார் பண்ணுங்க. இதுதான் நசாஃபத். இது ரெண்டாவது அர்த்தம். மூன்றாவது அர்த்தம், மனசுல ரசீலா, கெட்ட எண்ணம் இருக்கு பாருங்க. நான் வாழ்றனோ இல்லையோ இவன் வாழக்கூடாது, எவ்வளவு பெரிய உயர்ந்த எண்ணம். இந்த மாதிரி எண்ணம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு தூதர்கிட்ட இருந்திருக்குமா? பெரியோர்களே, எப்படி இப்ப இமாம்கள் ஒவ்வொரு பகுதியில இருக்கிறோமோ, ஒரு காலத்துல ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு நபிமார்கள் இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும்போது லூத் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க, சொந்தம்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நபியாக இருந்தாங்க. இருக்கல இவங்க துவா மூலமாக நபியாக ஆனாங்க. இப்படி ஒரே பகுதியில வேறு வெவ்வேறு பகுதியில பல நபிமார்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஏன்? தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் நபி, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் மகன் நபி தானே. நம்ம கேட்பான், எப்படி வாப்பாவும் நபி மகனும் நபியா? அல்லாஹ் வராசத்தை பண்ணுறதுனா அப்படி பரம்பரை ஆட்சி. இதுக்கு என்ன சொல்வீங்க? நவுதுபில்லா. நான் எதை பத்தியும் போகல, எந்த பக்கமும் போகல. ஆனா உஷாராகிறீங்க. வர்றவங்கெல்லாம் நல்லவங்க இல்லை, இருக்கிறவங்க நல்லவங்க இல்லை. ஆனா இருக்கிறவங்கள யார் பெஸ்ட்? நான் யாருக்காகவும் பேசல. ஏன்னா வடக்கு மாநிலமாக தமிழ்நாடு மாநில கூடாது இருக்கு. நான் மலக்குமார்களா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க, தப்பு இல்லாத இருக்கிறது இருக்கு. ஒருத்தன் பகிரங்கமா போயிட்டான், சேர்ந்துட்டான், சேர்ந்தானா இல்லையா? அவன் போட போறீங்களா? இன்னொருத்த கையாட்டுறான், கஹால்றான், விஜய்ன்றான். என்ன இது? எல்லா பகுதியிலும் என்ன இது? என்ன கொள்கை? நௌசுபில்லா. இன்னும் வெளிப்படையா பேச எனக்கு தோணுது. எனக்கு கடைசி ஜும்மாவா இருக்கும்போது சொல்லிட்டு ஒரு சின்ன ஐயம். ஏன்னா நான் வேற பள்ளிக்கு போனாலும் இதுதான் பேச போறேன்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி வேற வேற பள்ளி போனா வேற மாதிரி பேச போறோம்னா. எனவே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கல்புல இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், அஹ்லாக்கை ரதீலான்னு சொல்லுவாங்க, அதை விலகுவது, விலக்குவது, இதுதான் நசாஃபத்துன்னு சொன்னாங்க இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள். நான்காவது தான் என்ன தெரியுமா? குஃப்ரை விட்டு, ஷிர்கை விட்டு, பித்அத்தை விட்டு விலகி இருப்பதற்கு பேர் தஹாரத். இது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கொஞ்சம் செய்யறோம், குஃப்ர்ல இல்ல, ஷிர்க்ல இல்ல. அங்கங்க கொஞ்சம் பிதத் எட்டி பார்க்குது, தலையில தட்டணும் உள்ள போயிடுறான். எப்படி நாம் உப்பராத்தே லைட்ஸை மார்க்கை चल जाता हूं பிதத். ஆனா ஓரளவு குஃப்ரை விட்டு ஷிர்கை விட்டு நவுதுபில்லா நம்ம காப்பாற்றப்பட்டு இருக்கின்றோம். அதற்கு காரணம் நபியுடைய உண்மையான தாவத், சஹாபாக்களுடைய. ரசூல்லா என்ன சொன்னாங்க தெரியுமா? என்ன சொன்னாங்க? நான் எனக்கு மட்டும் ஹிஜ்ரத் என்ற ஒரு பயணம் இல்லாமல் இருந்திருந்தால் நான் என்னவா இருப்பேன்? அன்சாரிகளில் பிறந்திருப்பேன். புரியல? அப்ப என்ன அர்த்தம்? நபி எங்க பிறந்தாங்க? மக்கால பிறந்தாங்க, குரைஷ். லௌலல் ஹிஜ்ரத்து, अगर हिजरत ना होती लकुंतु मिन अल अंसार, मैं जरूर अंसारी में से पैदा होता. அப்ப மதீனாவாசிகள் எவ்வளவு நல்லவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையா சொன்னாங்க, நான் மிகைத்து சொல்லல. இன்னைக்கு கூட நீங்க பார்க்கலாம், போனவங்களுக்கு தெரியும். மக்கால அப்படியே பரபரப்பா இருக்கும், மதீனா சாந்தமா இருக்கும். நான் விளங்கி சொல்றேன், ரசிச்சு சொல்றேன். நம்ம ஆள் கேக்குறா, எதுக்கு அடிக்கடி போறாங்க இவனுங்க? இன்பத்தை பா சொர்க்கத்தை பார்க்குது, இன்பத்தை பார்க்கணும்னா போனாதான் தெரியும். ரசூலுல்லாவுடைய கபரை பார்க்கறது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆஜியார்லாம் ரொம்ப நாள் அங்கே கடந்தாங்க. இரவு இரவு முழுக்க பார்க்கலாம் ரசூலுல்லாவை. அங்க நின்று பார்க்க முடியாது, ரொம்ப நாள் நிக்க விட மாட்டாங்க, அமிச்சிருவாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பிதத்துடைய விரல் கூட காட்ட முடியாது. எப்படி கை தூக்குனா கூட தள்ளிடுவாங்க. சொல்லக்கூடிய நோக்கம் ரசூலுல்லாவுடைய ரசூலுல்லா இல்லைன்னா இந்த உம்மத் உம்மத் இல்லைங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லவ்லாக்க மா கலக்துல் அஃலாக், தாங்கள் இல்லை என்று சொன்னால் முழு உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்றான், நான் சொல்லல. எனவே எந்த அளவுக்கு சஹாபாக்கள் ரசூலோட இருந்தாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாவுடைய நசாஃபத்தை பாருங்களேன். பார்வையில சுத்தம், எண்ணங்கள்ல சுத்தம். ஒரு சஹாபியை பத்தி தவறா சொன்னா நபி தடுத்துருவாங்க. தயவு செய்து என்னுடைய தோழர்களை பற்றி குறை சொல்லிட்டு என்கிட்ட வராதீங்க. நம்ம சொல்லியிருக்கோமா? ரசிச்சு பேசுறோம். அப்போதான் போயிருப்பாங்க யாரு ஃப்ரெண்டு, மாப்பிள்ள என்ன மாதிரி ஆள் தெரியுமா வேணுமோ. அப்ப என்ன என்ன இஹ்லாஸ்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ரசூலுல்லாவுடைய காலத்துல மார்பல் டைல்ஸ்லாம் கிடையாது இல்ல, கீழே சாதாரண பூமி தான். காலணியோட தொழுவாங்க. கேட்டிருக்கீங்களா? தமிழே புரியலையோ? கேட்டிருக்கீங்களே? செருப்போட தொழுவாங்க ரசூலுல்லாஹ். அதே மாதிரி சஹாபாக்கள் முந்தைய காலத்துல தொழுதுட்டே இருக்காங்க. திடீர்னு ரசூலுல்லாஹ் தொழுதுட்டு இருக்கும் போதே காலணியை விளக்குறாங்க, கலட்டுறாங்க. சஹாபாக்கள்ல ஒருத்தரோ ரெண்டு பேரும் பார்த்தாங்க, அவங்களும் கழட்டினா கழட்டினாங்க. அவங்கள ரெண்டு மூணு பேர் பார்த்தாங்க, நபி செய்யாம இவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்ப நபி செஞ்சுட்டாங்க சொல்லிட்டு எல்லாரும் கழட்டிட்டாங்க. தொழுகைக்கு நடுவுலயே அவங்களுடைய கால் தூசி கூட நம்ம சமமாக மாட்டாங்க. இப்போ ஏலான் பண்ண இத்தனை பேரும் உயிர் கொடுக்க ரெடி. நமக்கு ஏலான் பண்ணலாமா, முடிச்சிடலாம் அப்படின்னு முடிச்சிடலாமாவா? அப்ப என்ன ஆகும்? எவனா வருவானா? நம்ம தனியா நிக்கிறது என்ன முடிச்சிடலாமான்னாலே நம்மள முடிச்சிருவாங்க உங்களுக்கு அப்படின்னு நிக்கணும். நமக்கும் அது ரச ரசனை இருக்குது. என்ன எப்ப பார்த்தாலும் சுண்ணத்துக்கு பிரியாணிலையும் மிட்டாலியுமா? முடிச்சுதான் பார்ப்போமே, மோதிதான் பார்ப்போமே. யாரா இருந்தா ஒரு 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 போர் வரும் இந்தியால, பல பேர் ஷஹீதாவாங்க, அவங்களும் இறப்பாங்க. இது சாதாரண சமூகம் இல்லைங்க. நான் சொல்ற திரும்ப திரும்ப சொல்றது வந்து நீங்க வந்து பதர் உஹது மட்டும் நினைக்காதீங்க. என் காலம் முழுக்க இன்னைக்கு பாலஸ்தீனத்துல என்ன நிலை தெரியுமா? அதை பேசுறது கூட ஆள் இல்ல. லண்டன்ல போராட்டம் நடந்துட்டு இருக்குது தெரியுமா? பசியில இறக்குறாங்க குழந்தை, பசியில லண்டன்ல போராட்டம் நடக்குது. நம்ம ஆள் போனா யாரு? அமெரிக்காவுடைய அதிபர். நான் போய் சொல்லுங்க, யாராவது இந்த செய்தி யாரா கேட்டீங்களா? கை தூக்குங்க. ஏன்னா எல்லாரும் பாக்குறது பார்த்தா நான் ஏதோ வகி இறக்குன மாதிரி சொல்ற மாதிரி பாக்குறாங்க. நமக்கு எதுவுமே அம்ஜிக்கரையும் தெரியல. அமெரிக்காவை பத்தி பேசிட்டு இருக்கான் ஹசரத்து. இவன் போனான் இங்கிலாந்துக்கு, லண்டன்ல அவனுக்கு எதிராக போராட்டம், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா லண்டன்ல போராட்டம். முஸ்லீம் ஹம் கியா கர்த்தே ஹி, கூப் காத்தே ஹி, சோத்தே ஹி. என்னயா என்ன வாழ்க்கை இங்க வாழ்றோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் தொழுகை முடிஞ்சிருச்சு. தொழுகை முடிஞ்ச உடனே சஹாபாக்கிட்ட கேட்டாங்க, லிமா ஹலஅத்தும் நஆலன், எதுக்காக நீங்களாம் செருப்பு கழட்டினீங்கன்னு. யாரா சொல்ல, தாங்கள் கழட்டிங்க நாங்க கழட்டினோம், அவ்வளவுதான். ரிசாலா நீங்க செஞ்சீங்க நாங்க செஞ்சோம். ஏன் எதுக்குன்னா இந்த ஐடி படிச்சவங்க கேட்பான், படிச்சாலே புத்தி புத்திசாலி நினைப்பு. ஏன் எதுக்குலாம் எங்களுக்கு தேவையில்லை, ரசூல்லா செஞ்சாங்க நான் செஞ்சோம், அவ்வளவுதான். அறிவை பயன்படுத்த வேணாம்னு சொல்லல, ரொம்ப பயன்படு அறிவை பயன்படுத்தினா கீழ்ப்பாக்கம் போயிருவீங்க. ஏன்னா சைத்தான் கொண்டு போயிடுவான்.
ஹதீஸ்ல இருக்குது, உன்னை யார் படைச்சா, உன்னை யார் படைச்சா கேட்டுக்கிட்டே வருவான். கடைசி அல்லாஹ் யார் படைச்சான்னு கேட்பான். இவன் யோசிப்பான், ஆமா இல்ல அல்லாஹ் யார் படைச்சா, அப்ப புத்தி போச்சுன்னு அர்த்தம். அந்த நேரம் வரும்போது என்ன ஆச்சு, நம்ம ஆளுக்கு புத்தி போச்சுன்னு அர்த்தம். தூக்கிட்டு போயிடுவாங்க கஷ்டம்ல வச்சு. சொல்லக்கூடிய நோக்கம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? என் காலணியில அசுத்தம் இருந்துச்சு, அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக தெரியப்படுத்தினா, என் காலணியில அசுத்தம் இருந்துச்சு, நஜாசத்து அதுல இருக்குதுன்னு சொன்னாங்க, நான் கழட்டிட்டேன், உங்க காலில் இல்லையே, இதுதான் காரணம். எந்த அளவுக்கு சஹாபா ஏன் எதுக்கு என்ற வார்த்தையை சஹாபாக்களுடைய வாழ்க்கையில இல்லை. ரசூலை பார்ப்பார்கள். என்ன தெரியுமா, பல சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, ரசூலுல்லாவுடைய முகம் எப்படி இருந்துச்சு? தெரியாதுன்னு சொன்னாங்க. தெரியாதா? எப்படி? நாங்க நேருக்கு நேரம் பார்க்க மாட்டாங்க, அது கூட அவமரியாதை நினைப்பாங்க. இப்போ ஐ டாட் டாய் டாட், இதுல பெருமை. என் பையன் என்ன மாதிரி பேசுறான்ப்பா இங்கிலீஷ், பாய் டாட்ன்றான், பாய் மம், மம்னா என்ன பிணமா? ஆஹ் மம்மினா பிணம் தானே ஒரு மொழியில. நீ தலையாட்டிட்டே இருப்ப, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, உன் மொழி உனக்கு, நீ தெரிஞ்சுக்கிட்ட மொழி உனக்கு பெருசு, எனக்கு கடைசி வரைக்கும் அரபி தான் பெருசு. காரணம் அல்லாஹ்வுடைய மொழி, ரசூலுடைய மொழி, சொர்க்கவாசுடைய மொழி. ஓது ஓதுன்னு சொன்னா எங்கேயோ பார்த்த ஒரு ரெண்டு கவிதைகள், ரெண்டு கவிதைகள் எங்கேயோ பார்த்தேன். அல்மாரியில பிணம் இருந்ததாம், அல்மாரியில பிணம் இருந்ததாம். என்கொயரி ஆபீசர் என்கொயரி பண்ணும் பொழுது இவர் தான் கொலையாளின்னு கண்டுபிடிச்சிட்டாராம். பிணம் என்ன? புத்தகம். பிணம் என்ன? புத்தகம். நமக்கு பிணம் என்ன? குர்ஆன் ஷரீஃப். கைசா ஹஜரத் போன் भी उठाते नहीं भाई, யாராவது சொல்றாங்களா? தர்ஜுமா தெரியுமா? தப்சீர் தெரியுமா? ஒன்று தெரியாது. பேரு பேரு முர்ஷீது, பர்வேஸ், ஷா ஆலம், ரஹமத்துல்லா, என்ன வேணா வச்சுக்கோங்க. क्या भी मालूम नहीं, अल्लम सूरा तर्जुमा मालूम नहीं, कुछ भी मालूम नहीं। ये पूरा मालूम करना क्या भाई? नहीं भाई मालूम नहीं करना भाई। ये पूरा कौन मालूम करेंगे? क्रिश्चियन भी यहूदी भी मालूम कर लेंगे। அப்படியா சொல்லுங்க, நான் சொல்ற தவறு இருந்தா சொல்லுங்க. சரி, என்கொயரி ஆபீஸ் முன்சுல கொலையாளி யாருன்னு, யாரு யாரு? செல்போன் தான் என்கொயரி. இவன் தான் கொலை பண்ணியிருக்கான். எதை? நல்ல கிதாபுகளை தொடாம இருக்கிறதுக்கு. நல்ல கிதாபுல நம்பர் ஒன் குர்ஆன் ஷரீஃப், அடுத்தது ஹதீஸ். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய காலத்துல, இப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய காலத்துல சஹாபாக்கள் வாழும் பொழுது ஒருத்தர் இருந்தார் யமன் தேசத்துல. ஆனா அவர் சஹாபி இல்ல, முஸ்லீமா வாழ்ந்தார். ரசூலுல்லாவை பார்த்தா தானே சஹாபி. அவர் யமன் தேசத்திலே இருந்தாரு, ரசூலுல்லாவை பார்க்கல. நபி என்ன சொன்னாங்க தெரியுமா? யமன் தேசத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பார்த்தால் அவரிடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, தனக்காக பாவ மன்னிப்புக்காக துவா செய்ய சொல்லுங்கன்னு. இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒவ்வொரு ஹஜ்ஜிலையும் போயிட்டு தேடுவாங்களாம். யமன் தேசத்துல இருந்து யாராவது வந்திருக்கீங்களா? அடையாளம் சொன்னாங்களாம். அவருக்கு குஷ்ட நோய் இருந்துச்சு, இப்போ சரியாயிருச்சு. அப்படி தேடும் பொழுது அவர் கிடைச்சாராம். கிடைச்சோன்னே ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு லவ்கான பாதி நபியுன் லக்கான உமரு நபியான்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். எனக்கு பிறகு அல்லாஹ் நபி அனுப்ப இருந்தா யார் நபியாக இருப்பாங்க? ஹஜ்ரத் உமர். அப்படிப்பட்ட சஹாபி ஹலீஃபா நீங்க தானே அவரு, எனக்காக துவா செய்யுங்க. அவர் ஆச்சரியப்பட்டார், நான் சாதாரண ஒரு உம்மத்தி, நீங்க ஹலீஃபா, ரசூலோட இருந்திருக்கீங்க. இல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்க பேர் உவைஸ் கர்னி தானே, கர்னுடைய பகுதியில தானே வரீங்க, வெண் குஷ்டம் உங்களுக்கு இருந்துச்சா இல்லையா? எல்லாம் இருந்துச்சு. அவர் அந்த ஊர்ல அவர் சாதாரண நபர், சஹாபி கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? அவர் ஏன் சஹாபி ஆகல தெரியுமா? அவர் வீட்டை விட்டு ஊரை விட்டு வந்தா அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு ஆள் இல்ல, அதுக்காகவே என்னை பார்க்காமலே வாழ்ந்தவர், ரசூலையே பார்க்காம வாழ்ந்தவர். அவருக்கு இந்த அந்தஸ்து. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் தாய்க்கு செலவு பண்றான், இன்னொருத்தன் தந்தைக்கு செலவு பண்றான், இன்னொருத்தன் மனைவி மக்களுக்கு செலவு பண்றான், இன்னொருத்தன் உறவினருக்கு செலவு பண்றான், இன்னொருத்தன் பொதுவா செலவு பண்றான். இதுல யார் சிறந்தவங்க? ஹதீஸ் சொல்ற முதல் முதல் ஹதியா தாய்க்கு செஞ்சதுதான் நம்பர் ஒன் ஹதியா. அப்புறம் அத்தாவுக்கு, அப்புறம் மனைவி மக்களுக்கு, அப்புறம் உறவினர்களுக்கு. இந்த நாலாவது இருக்கு பாத்தீங்களா, அது நான் அஞ்சாவது கேட்டகரி. இதுதான் எல்லாத்தோட தாழ்ந்தது. நம்ம இது மட்டும் செஞ்சுக்கிட்டு மை போனாலும் அப்படின்றான். யாரும் செய்யறதுல மனைவி மக்கள் கூட செஞ்சிருவான், உறவினருக்கும் செய்ய மாட்டான். பெரும்பாலும் அம்மா அத்தா பாக்குறது இல்லை. அம்மாவையும் அத்தாவையும் அழகான புன்முறுவலோடு மகிழ்ச்சியாக பார்த்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ் நசீபாகும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒரு ஹஜ் நசீபாகும். சஹாபாக்கள் உடனே கேட்டாங்க, என்னன்னு, இதெல்லாம் நசாஃபத்துல, இதெல்லாம் நசாஃபத்துல வருது, சுத்தத்துல வருது. எது?
நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு டிப்டா, அது மட்டும் அதுவும் நல்ல விஷயம்தான். அது மட்டும் நதாஃபத்து கிடையாது. அம்மாவை பார்த்து சிரிக்கிறது, அம்மா அத்தாவோட சாப்பிடுறது, அம்மாவை பார்த்து மகிழ்ச்சியாக பேசுவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ். அப்படி என்றால் பல தடவை செய்ய முடியுமே, பல தடவை பார்க்க முடியுமே யா ரசூலல்லாஹ்? உதாரணமாக நூறு தடவை பார்த்தால் எவ்வளவு? நூறு ஹஜ் நசீபாகும். நூறு ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் நன்மை கிடைக்கிறது வேற, யார் மீது ஹஜ் கடமையாவதோ தனியா ஹஜ் செய்யறது வேற. நீங்க வேற மாதிரி விளங்கிக்காதீங்க. நேரா போயிட்டு என் மேல ஹஜ் கடமை, நான் எங்க அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்கேன், அப்புறம் நான் ஏதாவது சொல்லிட போறேன், அது வே இது நன்மை. இத்தனை தொழுகையுடைய நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு பரதான தொழுகைலாம் விட்டுட்டு உட்கார்ந்தா நியாயமானதா? எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சோர்களே, நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கான தருணம் இல்லை. எனவே நேரம் முடிஞ்சிருச்சு. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உண்மையான சுத்தம் எது என்று விளங்கி ஆட்டாதீங்க. உண்மையான சுத்தம் எது என்று விளங்கி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்துருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.